Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் ஒரு எழுபத்தி அஞ்சு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. ஒரு சைடு தார் ரோடு பேஸுங்க, இன்னொரு சைடு பிஏபி வாய்க்காலுங்க. செம்மண் பூமிங்க, பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி போட்டிருக்காங்க, மறுபடியும் ரீசேல் பண்ணுறாங்க. இந்த பூமி சுற்றியுமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கியிருக்காங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க, மெயின் ரோடு பக்கமே இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் கிழக்கு பார்த்தும் இருக்குதுங்க. பூமியோட மேற்கு பார்த்து ரோடு பேஸும் இருக்குதுங்க. ரெண்டு சைடுமே ரோடு வருங்க. ரோடு பேஸ் எழுபத்தி அஞ்சு சென்ட்டுக்கு உங்களுக்கு நூற்றி ஐம்பது அடி கிடைக்குங்க. மெயின் ரோடுக்கு பக்கத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு ஏரியா நல்லா செம்மண் பூமி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இது பக்கத்தில் உங்களுக்கு கோயம்புத்தூர்கார் திருப்பூர்காரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்காங்க இந்த பூமி ஒட்டியேங்க. இந்த பூமி பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிக்கிறாங்க. ரோடுமே உங்களுக்கு லேண்டும் ஒரே மட்டமாக இருக்குதுங்க, வாஸ்துப்படி இருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸில் ரெண்டரை டு மூணு கோடிக்கு போயிட்டுருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சென்ட்டு சேர்ந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நீங்கள் இந்த லேண்டை பார்க்க வரும்போது வேறு ரெண்டு மூணு லேண்டும் காமிக்கிறேங்க, பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. தார் ரோடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோடு வருங்க. நன்றி, வணக்கம்.